காவல் தெய்வமான கருப்பசாமி வரலாறு. மக்களுக்கும் சகல ஜீவராசிகளுக்கும் எல்லா ஊர்களுக்கும் காவல் தெய்வமாக திகழ்பவர் கருப்பசாமி. அவரின் தோற்றம் பற்றி கூறுவது இதுவரை கேள்விப்பட்டிராத தகவலாக இருக்கக்கூடும். வால்மீகி தர்ப்பையை கிள்ளிப்போட்டு அதற்கு உயிர் கொடுக்க அதுவே கருப்பண்ண சாமியானது என்பது இராமாயண தகவல். தர்ப்பையில் பிறந்த கருப்பசாமி குறித்த பாடல் வரி இதற்கு சான்று பகரும். ஸ்ரீவீரபத்திரருக்கும் சண்டிக்கும் பிறந்த குழந்தை கருப்பசாமி என்றும் சொல்வார்கள். கருப்பன், கருப்பசாமி எனும் பெயர் கொண்ட மனிதர்களின் தலை வெட்டப்பட்ட புதைக்கப்பட்ட இடத்தில் கருப்பசாமி கோயில் ஏற்பட்டது என்றொரு ஆய்வு தகவலும் உண்டு. நின்ற கோலம், அமர்ந்த கோலம், குதிரையின் மீதேறி புறப்படும் கோலம், இப்படி பல்வேறு நிலைகளில் பல கோயில்களில் காட்சி தருகிறார் கருப்பசாமி. கம்பீர உருவம், தலைப்பாகை, இடையில் கச்சை, மிரட்டும் விழிகள், முறுக்கிய மீசை மற்றும் கையில் அரிவாளுடன் கோயில் கொண்டிருப்பார். பெரும்பாலும் கையில் சுக்குமாந்தடியுடன் அவர் அருள்வதை தரிசிக்கலாம். கருப்பசாமியின் மனைவி கருப்பழகி, கருப்பாயி, மகன் கண்டன், அண்ணன் முத்தண்ண கருப்பசாமி, தம்பி இளைய கருப்பு, தங்கை ராக்காயி. ஐயன் ஐயப்பனும் கருப்பரும். ஸ்ரீயப்பனுக்கும் கருப்பசாமிக்குமான தொடர்பை ராங்கியம் கருப்பர் திருத்தாண்டகத்தின் முதல் பாடல் சொல்கிறது. மலையாள துறையானை என்னுள்ளத்தில் வந்தானை கண்டடியேன் வணங்கி வேண்டினேனே என்கிறது அந்த பாடல் வரி. கத்தப்பட்டு அருள்மிகு சேவுகப்பெருமாள் ஐயனார் கோயில் தொட்டியத்து கருப்பையா போற்றி பாடலின் இரு வரிகள் மலையாள நாட்டில் மலர்ந்தாய் போற்றி, மக்கள் போற்றிடும் மன்னவா போற்றி என போற்றுகின்றன. பெரும்பாலான ஐயப்ப பக்தர்கள் மெய்சிலிர்த்து பாடும் பாடல்களிலும் கருப்பசாமி வருவார்.
பிறந்தாய் மலையாளம் கருப்பன் பேரு கொண்டாய் கீழ்நாடு. வளர்ந்தாய் மலையாளம் கருப்பன் வந்துதித்தாய் கீழ்நாடு என துவங்கி கருப்பரை போற்றுகிறது மொட்டையக்கோனார் என்பவர் எழுதிய பதினெட்டாம்படி கருப்பன் உற்பத்தி வர்ணிப்பு பாடல். ஸ்ரீத மகாவித்யா எனும் நூலாசிரியர் திருவெண்காடு ஏ. கே. முத்துசாமி சாஸ்திரிகள். மகா காளன் என்ற கருப்பண்ண சுவாமி பூதநாதனாகிய மகா சாஸ்தாவின் அன்புக்குரிய கணநாதன். சாஸ்தாவின் ஆணையை சிரமேற்கொண்டு அவரது எண்ணங்களை பூர்த்தி செய்பவர் என்கிறார். பதினெட்டாம்படி கருப்பர் சபரிமலை ஐயனுக்கு துணையாக திகழ்கிறார் கருப்பசாமி என்ற தகவல் புராணங்களில் உண்டு. சுவாமி ஐயப்பன் மகிஷியை வதம் செய்யப் புறப்பட்ட போது சிவபெருமான் தனது அம்சமாகிய கருப்பசாமியை அழைத்து, ஐயப்பன் சிறு வயதினன். அவனது படைக்கு நீ சேனாதிபதியாக இருந்து அவன் வெற்றி பெற உதவி செய் என கட்டளை இட்டாராம். அவ்வாறே ஐயன் ஐயப்பனின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த கருப்பசாமி சபரிமலையில் 18ஆம் படியின் அருகே வலப்புறத்தில் பதினெட்டாம்படி கருப்பராக சன்னதி கொண்டிருக்கிறார். முந்திரி நைவேத்தியமும் கற்பூர வழிபாடும் இவருக்கு விசேஷம். ஐயனை தரிசிக்கச் செல்பவர்கள் கன்னிமூல கணபதியை வழிபட்டு வாவர் மற்றும் கருப்பசாமியிடம் அனுமதி பெற்றுவிட்டே 18ஆம் படிகளில் ஏறுவார்கள். சரி சாஸ்தாவின் சித்தத்தை ஆணையை நிறைவேற்றும் இவரை சித்தங்காத்தான், பீடாபகன் என்றெல்லாம் போற்றுவர். காவல் தெய்வம் கருப்பண்ண சாமி. கண்கண்ட தெய்வமாம் கருப்பர் பூஜைக்குச் சுத்தமான நபர்களையே அனுமதிக்க வேண்டும். பூஜையில் அமர்ந்ததும் திருவிளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு சங்கல்பம், நாள், நட்சத்திரம், திதி, யோகம், பெயர், கோத்திரம் ஆகியவற்றைச் சொல்லி வணங்குவதுடன் எந்த காரியத்துக்காக பூஜை செய்கிறோமோ அதை சிந்தித்து பூஜையை தொடங்க வேண்டும். முன்னதாக சற்குருவை நமஸ்கரிப்பது அவசியம்.
கருப்பசாமி தெய்வத்தை புஷ்பங்களால் அர்ச்சிக்கலாம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீஏகமுக கருப்பசாமியே நமஹ என கூறி வழிபடலாம். நிறைவாக நைவேத்திய சமர்ப்பணம். இங்கு ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். ஸ்ரீமன் நாராயணனும் சிவபெருமானும் பரம்பொருள், சுத்த தெய்வம். சம்ஹார ஆகாரங்கள் வைத்து பூஜிக்கவே கூடாது. மது, மாமிசம் அனைத்தும் காமியார்த்தத்தில் உள்ளவை, துன்பம் கொடுப்பவை. உதாரணமாக ஓர் ஆட்டையோ மாட்டையோ கோழியையோ வெட்டினால் அந்த உடலிலிருந்து உயிர் பிரிகிறது. எந்த அளவுக்கு துன்பப்பட்டு அந்த ஜீவன் பிரிகிறதோ அதை போன்று 2 அல்லது 3 மடங்கு துன்பம் கொலை செய்தவனுக்கு வந்து சேரும். இதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. கருப்பணசாமிக்கு உகந்த படையல் பொருட்கள்: சர்க்கரை பொங்கல், அவல், பொரிகடலை, மாம்பழம், வாழை, பலா, கொய்யா பழம் மற்றும் இளநீர் ஆகியவற்றை சமர்ப்பிக்கலாம். கீழ்க்கண்ட தியான ஸ்லோகத்தை கூறி கருப்பசாமியை மனதார தரிசிக்கலாம்.